சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது துவாதசி பாரணை தாங்க. ரொம்ப ஈஸியாக மடமட நம்ம செஞ்சுட்டு போயிடலாம். அதுக்கு நான் நெல்லிக்காய் பச்சடி, அதோடு மட்டும் இல்லாமல் அகத்துக்கீரை பொரியல், சுண்டைக்காய் கூட்டு, பிடிகரணை கூட்டு, அவ்வளோதான். வெங்காயம் தக்காளி, வெங்காயம் புளி எதுவுமே சேர்க்காம, பூண்டு சேர்க்காம செய்யக்கூடியது. வாங்க பண்ண ஆரம்பி. நான் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான் பண்ணுறேன். நெல்லிக்காய் ஒன்று எடுத்து, நல்ல பெரிய நெல்லிக்காங்க எடுத்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பச்சை மிளகாய், அப்புறம் ஒரு ஸ்பூன் தேங்காய், கொஞ்சமாக எவ்வளோ எடுத்துக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி தேங்காய். இதில் 2 ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடுவோம். அரைச்சிட்டு தாளிப்பு கொடுத்தா போதும். கொஞ்சம் உடம்பு சரியில்லை, ஃபீவர், காஃபு எல்லாமே இருந்தது. சூப்பு அந்த மாதிரி வகையெல்லாம் குடிச்சிட்டு இருந்தேன். அதனால் கொஞ்சம் எழுந்துக்கவும் நேரம் ஆயிடுச்சு. கருவேப்பிலை, கொஞ்சோண்டு வத்த மிளகா, கொத்தமல்லி வேணும்னா கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நெல்லிக்காய் பச்சடி ரெடி ஆகிடுது. அடுத்து பிடிகரணை மசியல். பிடிகரணை மசியலுக்கு வந்து பிடிகரணை ஒன்று எடுத்து மசிச்சு வச்சுருக்கேன். அதோட மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. கடுகு சீரகம் தாளிச்சிருக்கேன். அதோட கொஞ்சம் பெருங்காயம், கொஞ்சம் வத்த மிளகா, 2 பச்சை மிளகா, அப்புறம் கொஞ்சம் பிழிஞ்சு வச்ச தக்காளி. தக்காளியை நல்லா வதங்கி வரட்டோங்க, பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் பாசி பருப்பு 1/4 கப் எடுத்து வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேங்க. அதில் ஒரு ஸ்பூன், அப்புறம் கொஞ்சம் தண்ணி. அதுக்கப்புறம் நம்ம மசிச்சு வச்சோம் இல்லைங்களா, அந்த பிடிகரணையும் சேர்த்துக்கோங்க.
பைல்ஸ் இருக்கவங்க கண்டிப்பாக வாரத்தில் ஒரு 2 நாளாவது இந்த மாதிரி பச்சடி இல்லை குழம்பு அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். பிடிகரணை நல்லா மசிச்சு கொடுத்து நல்லா கொதிக்க விடுங்க. பார்க்கலாம், கொதித்து கொஞ்சம் திக்னஸ் வரணும். உப்பு சேர்க்கும்போது சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான உப்பு. நல்லா கொதி வரட்டும், பார்க்கலாம். இப்போ பாருங்கள், பிடிகரணை கூட்டு கொதிச்சாச்சு. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்தில் கூட புரட்டிக்கலாம். இன்னும் திக்னஸ் வேணும்னாலும் நீங்கள் கொதிக்க விட்டுங்க. எனக்கு இதே போதும், அதனால் நான் அடுப்பை ஆஃப் பண்ணி எடுத்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பிடிகரணை கூட்டும் ரெடி ஆகிடுது. இதில் கொஞ்சமாக எண்ணெய் காய விட்டுருக்கேங்க. கடுகு, சீரகம், கடுகு வெடிச்சிருக்குங்க. இந்த பக்கத்தில் கருவேப்பிலை, பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, அதாவது வத்த மிளகா. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பாசி பருப்பு ஊற வச்சுருக்கேன், வேக வைக்கல, ஊற வச்சுருக்கேன். கொஞ்சம் பெருங்காயம். இப்போது நம்ம அலசி வச்சுருக்க அகத்திக்கீரையை சேர்த்துக்கலாம். அகத்திக்கீரையை கையில் கொஞ்சம் பிச்சு பிச்சு சேர்த்துக்கோங்க. இது நல்லா வேகட்டுங்க, தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம், அதில் இருக்க தண்ணியே போதும். கொஞ்சம் மூடி போட்டு மூடிடுவோம். அகத்திக்கீரை அந்த அடுப்புக்கு மாற்றிக்கலாங்க, அதை பாட்டு வேகட்டும். இந்த பக்கம் நம்ம பச்சை சுண்டைக்காய் கூட்டு வச்சுக்கலாம். பச்சை சுண்டைக்காய்க்கு வந்து நான் சுண்டைக்காய் வந்து இடிக்கல்லில் போட்டு இடித்து வச்சுருக்கேன். இடித்து வச்சுட்டு நீங்கள் ஒரு முறை அலம்புனீங்கன்னா அந்த இருக்கிற கொஞ்சம் நெஞ்ச விதை கூட போயிடுங்க. 1-2 விதை தான் இதில் நிற்கும். அப்போ ரொம்ப நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அதாவது சில பேருக்கு அந்த விதைகள் வந்து வயிற்று வலியை உண்டாக்கும்னு சொல்லுவாங்க. அதுக்காக தான் இந்த ப்ராசஸ்ஸு நான் இடித்து வச்சுருக்கேன்.
இந்த பக்கம் அகத்திக்கீரை வெந்து வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் அந்த தண்ணியெல்லாம் நல்லா இதாகட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வத்த மிளகா, பச்சை மிளகா, கருவேப்பிலை, இப்போது புளி சேர்க்க போகிறதில்ல. இதுக்கு புளி வெங்காயம்லாம் அவாய்ட் பண்ணோம். அதனால் தக்காளி இன்னொரு அடுப்பில் வதங்கட்டுங்க. இப்போ அதுக்குள்ளே இதுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் எதுவும் போட போகிறதில்ல. 2 வத்த மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, இதை மட்டும் லேசாக வதக்கிடலாம். அதோட தேங்காய் துருவல், சீரகம் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடணும் இந்த குழம்புக்கு, அதாவது இந்த கூட்டுக்கு. இது லைட்டாக வதங்கட்டும். இப்போது பச்சை சுண்டைக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ வத்த மிளகா, தேங்காய், சீரகம் இது மட்டும்தான் நம்ம அரைச்சிட்டு வருவோம். சீரகத்தை தாளிச்சிட்டிங்கன்னா நீங்கள் அரைக்க தேவையில்லை. இந்த பக்கம் தேங்காய் துருவல் போட்டாச்சு. அதை அந்த அடுப்புக்கு மாற்றிக்கோங்க. இதுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம். நான் பாசிப்பருப்பு தான் சேர்த்துருக்கேன். இப்போது அகத்துக்கீரைக்கு தேவையான அளவு உப்பு. கடைசியாக போடும்போது தான் அந்த கீரை வந்து சுருங்கும் இல்லைங்களா, அப்போ கரெக்டாக இருக்கும், உப்பு கக்காது. ஒரு 5 நிமிஷம் வச்சுருந்துட்டு நம்ம இந்த அகத்துக்கீரையை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா அகத்துக்கீரை பொரியல் ரெடி ஆகிடுது. சுண்டக்காய் ரெடி ஆகிட்டு இருக்குது. சுண்டக்காய் எடுத்துட்டோன்னா அவ்வளோதான், முடிஞ்சதுங்க. இப்போ பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பு 2 கரண்டி, அதோட அரைச்ச விழுது, இப்போது கொதிக்கட்டும். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு, கொஞ்சம் பெருங்காயத்தூள்.
நல்லா கொதி வரட்டும். மூடி போட்டு மூடிடலாம், பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக சுண்டைக்காய் கூட்டு ரெடி ஆகிடுது. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதை எடுத்துடலாம். அவ்வளோதான், சூப்பரான துவாதசி பாலனை ரெடி ஆகிடுது. சாதம், பீர்க்கங்காய் கூட்டு, பச்சை சுண்டைக்காய் கூட்டு, நெல்லிக்காய் பச்சடி, அகத்திக்கீரை பொரியலுங்க, அப்புறம் மோர் குழம்பு அதெல்லாம் இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணு, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.